ஹலோ சார், முக்தார் சாருங்களா?
ஹலோ யா வணக்கம், சொல்லுங்க. எஸ் முக்தார், சொல்லுங்க.
முக்தார்.
எஸ் முக்தார் தான், சொல்லுங்க.
சார் அதான் சார், அந்த இது மாநாடுக்கு போயிட்டு தன் ப- தண்ணி பைப்பு தெரிய விட்டு தண்ணி வரலன்னு சொன்னீங்களே சார்.
ஆமாப்பா.
ஆ ஏன் சார் அப்படி பண்றீங்க?
இல்லை என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
இல்லை ஏன் அப்படி பண்றீங்க?
இப்போ என்ன கேட்டீங்களே, இப்போ எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்களே, அதே மாதிரி BussyAnand ஃபோன் பண்ணி கிரீஸ் தடவுனீங்களே, ஏன் தடவுனீங்க?
ஆ என்ன சார்?
கிரீஸ் கிரீஸ் அந்த கிரீல கிரீஸ் தடவுனீங்களே, ஏன் தடவுனீங்க?
ஆ
பவுன்சர் வந்து பவுன்சர் வந்து ரசிகர்களை தூக்கி போட்டாங்களே மிருகத்தனமா, ஏன் போட்டீங்கன்னு கேட்டீங்களா?
ஆமா சார், கிரீஸ். ஆ ஆ
நான் உங்களுக்காக நான் பேசுறேன், எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க கேக்குறீங்க.
இல்லை சார், எங்களுக்காக நீங்க பேசுறதில்ல சார், உங்களுக்காக நீங்க பேசுறீங்க.
உங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி உங்களை தூக்கி விசிறடிக்கிறான், அதை கேட்க மாட்டேன்றீங்க.
உங்களை உங்க உங்களோட யூடியூப் சேனலுக்கு வீடியோ, அதாவது உங்க யூடியூப் சேனல் விளம்பரம் வேணும், உங்களுக்கு விளம்பரம் வேணும்.
நீங்க எனக்கு நேரம் உங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க குடும்பம் எல்லாமே இருக்கு, அதை கவனிக்காம வெட்டியா இப்படி ஃபோன் பண்ணி இன்னொருத்தருக்காக பேசுறீங்க.
ம்
விஜய் வாழ்கன்றீங்க, அவர் வாழ்ந்துருக்கிறாரு, அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க வீட்டுல இருக்கிறாங்க, அவங்களாம் வந்து நடுத்துல நிக்கிறாங்க, அவங்களாம் மாநாடுக்கு வந்தாங்க.
ம்.
போய் உங்க குடும்பத்தை பாருங்க, போங்க, வெட்டியா அப்படி சுத்தி இருக்காதீங்க.
அவங்க வரல சார், நீங்க வந்தீங்களே.
குடும்பத்தை பாருங்க. நான் வருவேன், நான் பத்திரிக்காரன்.
நீ நீங்க வந்தீங்களே,
இதெல்லாம் விபச்சார கூடமா மாநாடா? இது மாநாடு தானே, மாநாடுக்கு பத்திரிக்காரன் தானே வருவான். இதெல்லாம் விபச்சார கூடமா? அது மாநாடுக்கு நான் தான் வருவேன், மாநாடுக்கு நான் தான் வருவேன்.
அப்ப நீங்க எதுக்கு வந்தீங்க அங்க? நீங்க
விபச்சார கூடமா இது? பத்திரிக்காரன் நான் தானே வருவேன். அங்க தப்புன்னு தான் சட்டி காட்டுற.
பார்த்தோமா போனோமான் இருக்கணும்.
உங்களுக்கு துப்பு திராணி இருந்தா, உங்களுக்கு துப்பு திராணி இருந்தா ஏன்டா ரசிகர்களை தூக்கி போட்டா ஏன்டா கிரீஸ் தடவுன்னு கேட்கணும்.
அங்க எவ்வளவோ நல்ல விஷயம் அங்க எவ்வளவோ நல்ல விஷயம் நடந்துச்சு, அதெல்லாம் காட்டவே இல்லை நீங்க.
மானங்கட்டத்தனமா வேலை வெட்டி
சார் கொஞ்சம் பேச.
இப்படியே ஒவ்வொருத்தனா டெய்லி போன் பண்றவனு பூரா இப்படி உசுறு தண்ணி வெத்த கத்திக்கிட்டே இருப்பேல்ல.
இல்லாம பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்காம பொறுக்கித்தனமா ரவுடித்தனமா எச்ச பொறுக்கித்தனமா விஜய்க்காக வக்காலத்து வாங்கிக்கிறீங்க. நீ எவ்வளவு பெரிய வெட்டியானா இருப்ப நீ?
நீங்க எச்ச பொறுக்கித்தனமா டிஎம்கே வக்காலத்து வாங்குறீங்க.
நல்ல குடும்பத்துல பிறந்தா நீ இப்படி பண்ணுவேன்? வேடா போன.
ஹலோ சார், முக்தார் சாருங்களா?
ஹலோ யா வணக்கம், சொல்லுங்க. எஸ் முக்தார், சொல்லுங்க.
முக்தார்.
எஸ் முக்தார் தான், சொல்லுங்க.
சார் அதான் சார், அந்த இது மாநாடுக்கு போயிட்டு தன் ப- தண்ணி பைப்பு தெரிய விட்டு தண்ணி வரலன்னு சொன்னீங்களே சார்.
ஆமாப்பா.
ஆ ஏன் சார் அப்படி பண்றீங்க?
இல்லை என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
இல்லை ஏன் அப்படி பண்றீங்க?
இப்போ என்ன கேட்டீங்களே, இப்போ எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்களே, அதே மாதிரி BussyAnand ஃபோன் பண்ணி கிரீஸ் தடவுனீங்களே, ஏன் தடவுனீங்க?
ஆ என்ன சார்?
கிரீஸ் கிரீஸ் அந்த கிரீல கிரீஸ் தடவுனீங்களே, ஏன் தடவுனீங்க?
ஆ
பவுன்சர் வந்து பவுன்சர் வந்து ரசிகர்களை தூக்கி போட்டாங்களே மிருகத்தனமா, ஏன் போட்டீங்கன்னு கேட்டீங்களா?
ஆமா சார், கிரீஸ். ஆ ஆ
நான் உங்களுக்காக நான் பேசுறேன், எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க கேக்குறீங்க.
இல்லை சார், எங்களுக்காக நீங்க பேசுறதில்ல சார், உங்களுக்காக நீங்க பேசுறீங்க.
உங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி உங்களை தூக்கி விசிறடிக்கிறான், அதை கேட்க மாட்டேன்றீங்க.
உங்களை உங்க உங்களோட யூடியூப் சேனலுக்கு வீடியோ, அதாவது உங்க யூடியூப் சேனல் விளம்பரம் வேணும், உங்களுக்கு விளம்பரம் வேணும்.
நீங்க எனக்கு நேரம் உங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க குடும்பம் எல்லாமே இருக்கு, அதை கவனிக்காம வெட்டியா இப்படி ஃபோன் பண்ணி இன்னொருத்தருக்காக பேசுறீங்க.
ம்
விஜய் வாழ்கன்றீங்க, அவர் வாழ்ந்துருக்கிறாரு, அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க வீட்டுல இருக்கிறாங்க, அவங்களாம் வந்து நடுத்துல நிக்கிறாங்க, அவங்களாம் மாநாடுக்கு வந்தாங்க. போய் உங்க குடும்பத்தை பாருங்க, போங்க, வெட்டியா அப்படி சுத்தி இருக்காதீங்க.
அவங்க வரல சார், நீங்க வந்தீங்களே.
குடும்பத்தை பாருங்க. நான் வருவேன், நான் பத்திரிக்காரன்.
நீ நீங்க வந்தீங்களே,
இதெல்லாம் விபச்சார கூடமா மாநாடா? இது மாநாடு தானே, மாநாடுக்கு பத்திரிக்காரன் தானே வருவான். இதெல்லாம் விபச்சார கூடமா? அது மாநாடுக்கு நான் தான் வருவேன், மாநாடுக்கு நான் தான் வருவேன்.
அப்ப நீங்க எதுக்கு வந்தீங்க அங்க? நீங்க
விபச்சார கூடமா இது? பத்திரிக்காரன் நான் தானே வருவேன். அங்க தப்புன்னு தான் சட்டி காட்டுற.
பார்த்தோமா போனோமான் இருக்கணும்.
உங்களுக்கு துப்பு திராணி இருந்தா, உங்களுக்கு துப்பு திராணி இருந்தா ஏன்டா ரசிகர்களை தூக்கி போட்டா ஏன்டா கிரீஸ் தடவுன்னு கேட்கணும்.
அங்க எவ்வளவோ நல்ல விஷயம் அங்க எவ்வளவோ நல்ல விஷயம் நடந்துச்சு, அதெல்லாம் காட்டவே இல்லை நீங்க.
மானங்கட்டத்தனமா வேலை வெட்டி
சார் கொஞ்சம் பேச.
இப்படியே ஒவ்வொருத்தனா டெய்லி போன் பண்றவனு பூரா இப்படி உசுறு தண்ணி வெத்த கத்திக்கிட்டே இருப்பேல்ல.
இல்லாம பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்காம பொறுக்கித்தனமா ரவுடித்தனமா எச்ச பொறுக்கித்தனமா விஜய்க்காக வக்காலத்து வாங்கிக்கிறீங்க. நீ எவ்வளவு பெரிய வெட்டியானா இருப்ப நீ?
நீங்க எச்ச பொறுக்கித்தனமா டிஎம்கே வக்காலத்து வாங்குறீங்க.
நல்ல குடும்பத்துல பிறந்தா நீ இப்படி பண்ணுவேன்? வேடா போன.